Sivagiri அருகே தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்த வயதான தம்பதியை அடித்து கொலை செய்து முப்பது சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Erode மாவட்டம் சிவகிரி அருகே உள்ள வேளங்காட்டு வலசு பகுதியில் எழுபத்தி ஐந்து வயது முதியவரான ராமசாமி என்பவர் தனது மனைவியுடன் வசித்து வந்தார். தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்த பெற்றோரை மகன் தொலைபேசியில் பேசி நலம் விசாரித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக பெற்றோரை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முடியாததால் அச்சமடைந்த அவரது மகன் அந்த பகுதியில் வசிக்கும் உறவினரை தொடர்பு கொண்டு பெற்றோரை சென்று பார்க்குமாறு கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து உறவினர் தோட்டத்து வீட்டிற்கு சென்று பார்த்தபோது இருவரும் அடித்து கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து தகவலறிந்து வந்த போலீசார் இருவரின் சடலங்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் வயதான தம்பதியை அடித்துக் கொன்று முப்பது சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்டது தெரிய வந்தது. வீட்டினுள் உள்ள பீரோவில் இருந்து நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்டது என்பது குறித்து போலீசார் விசாரணையை நடத்தி வருகிறார்கள்.
ஏழு மணிக்கு கூப்பிட்டா திருப்பி ஃபோன் ரிங் ஆகிக்கிட்டே இருந்தது, ரிங் எடுக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பக்கத்தில் மாமா பசங்களுக்கு ஃபோன் பண்ணி வந்து பாருங்கள் அத்தை மாமன்னு என்ன ஃபோன் எடுக்கலைன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. கொடி போட்டிருந்தாங்க, கையில் வளையல், தோடு, மோதிரம் எல்லாம் போட்டிருந்தாங்க.
வளையல் வளையல் மோதிரம் எல்லாம் ஃபோன் பண்ணி எடுக்கலன்னே அடுத்த வீடு யாரையாவது கூப்பிட்ருந்தாங்கன்னா காலையிலேயே வந்து பார்த்துருக்கலாம், கூப்பிடாம விட்டாங்க. இப்போ தம்பிக்கு நைட்டு கூப்பிட்டனால தம்பி வீட்டில் வந்து பார்க்க சொன்னாப்பிள்ளைங்க. அப்புறம் தம்பி வீட்டுக்காரி வந்து பார்த்தோன்னே வந்து அப்படி நகை பணம் பார்த்திங்கன்னா கொடி ஒரு ஏழு பவுனுங்க, வளையல் அஞ்சு பவுன் இருக்குது, தோடு மோதிரம்.
இதனிடையே வயதான தம்பதி அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஏடிஎஸ்பி தலைமையில் எட்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு உள்ளதாகவும் தப்பியோடிய குற்றவாளிகளை தனிப்படை போலீசார் தேடி வருவதாகவும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase one sold out, அதுவும் வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase two is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from eight hundred to three thousand eight hundred square feet. Price on request only. To know more details, call eight nine three nine nine eight nine three nine three.